It's about சினிமாலைக்கு எந்த அப்படின்னு நினச்சி பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 9ஓட என்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. So the game is begin அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு ப்ரோமோ பார்க்கும்போது வந்து இருக்குது. ஸோ ஒரு நாள் கூத்து அப்படிங்கிற ஒரு டேகை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு டேகை வந்து நம்ம யாராவது சூஸ் பண்ணி ஒருத்தருக்கு வந்து அதை ஸ்டிக் பண்ணணும். ஸோ என்ன க்ரைட்டீரியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூத்து. ஸோ இவங்கக்கிட்ட சரக்கு தீர்ந்து போச்சு, இதுக்கு மேலே இந்த வீட்டில் அவர் வந்து தாங்க மாட்டார். ஸோ இவர்கிட்ட பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு பர்சனாலிட்டி யார் அப்படிங்கிறத சூஸ் பண்ணி அவங்க வந்து இந்த ஒரு 24 ஹவர்ஸில் அப்சர்வ் பண்ணதை வச்சு அவங்க அந்த ஒரு டேக் வந்து கொடுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே துஷார் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அப்சராவை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்சராவை வந்து செலக்ட் பண்ணி இந்த ஒரு பர்சனாலிட்டி வந்து வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் இந்த ஒரு ஸ்டிக்கர் அவங்களுக்கு வந்து சென்ஸாக இருக்கும், மேக் சென்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஸ்டிக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வியானாக்கு வந்து பார்த்திங்கன்னா ரம்யா ஜோ வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க, யார் கூடயும் வந்து மிங்கிள் ஆக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வியானாக்கு வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு திவாகருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரவீன்ராஜ் வந்து கொடுக்குறாரு. ஸோ கொடுத்துட்டு நான் ஒரு விஷயம் கேமராக்காக தான் வந்து பண்ணுவேன், மக்களோடு இணைஞ்சு நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து இருக்கார். ஸோ அதனால் நான் அவருக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி திவாகருக்கு வந்து கொடுத்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது வந்து அதிகபட்சமாக வந்து நம்ம அகோரி கலையரசனுக்கு வந்து இருந்தது பார்க்க முடிஞ்சது. 3 ஸ்டிக்கர் வந்து இருந்தது. ஸோ யார் யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு கேமுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா Bigg Boss live updates and promo updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.